அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்ன
ஹாய்.
ஹலோ.
ஹலோ.
அதான் நான் சொன்னேன் தெரிஞ்சாக்கள் தான்.
அதுதான் என்னது புதுசா இருக்கு?
வணக்கம்.
வணக்கம்.
சரி, இன்னைக்கு உங்களுடைய golden look beauty parlour opening ஆகும்னு சொல்லி யாரோ உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுக்கட்டாமன்னு அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயமா தான் வந்தோம். போய் உள்ள பொய்யெல்லாம் சொல்லி கால் பண்ணி என்ன. சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you. Thank you.
நான் ஃபேஸ்புக்ல பாக்குறேன், நான் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே பாக்குறேன். நான் உங்களுடைய அந்த சக்சஸுக்கு வாழ்த்துக்கள். சரி, ஃபர்ஸ்டா ஒரு நல்ல கிஃப்ட்டை கொடுத்துருவோம். சரி, கொடுத்துருங்க. அழகா உங்களுக்காக ஒரு லக்ஷ்மியோட சேர்த்து 10,000 ருபீஸ் கேஷும் வச்சு உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுக்கட்டாம் தன்னுடைய சார்பான்னு யாரோ அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
அச்சோ, யார்கிட்ட பேரு சொன்னா பிரச்சனை ஆயிடுமே.
சொன்னாலும் பிரச்சனை, சொல்லாட்டிக்கும் பிரச்சனை தான். தங்களை சொல்லாட்டிக்கும் பிரச்சனை தான் தான் சொல்லி அனுப்பி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
யாரா இருக்கும்?
இங்கேயே வெளிநாடா?
இங்க அவங்க இருக்கலாம். சரி, இங்க என்ன யாருன்னு சொல்லுங்களேன்னு பாப்போம்.
அச்சோ, நான் கெஸ் பண்ணலாம் இருக்கு.
சரி, இங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா இன்னைக்கு இந்த கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா யார் கொடுப்பாங்க? டக்குன்னு மனசுல வர்றது யாரா இருக்கும்? இது யாருன்னு ஒருவேளை அவங்க அனுப்பாட்டிக்கும் பரவாயில்லை, நீங்க சொன்னீங்கன்னா அட என்ன சொல்லிட்டாங்க அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்புவோம் திருப்ப கிஃப்ட் வரலாம்.
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் எங்க? இங்கதானே?
ஓ, இங்க தான் இருக்க.
இங்கதான் இருக்கிறார். ஓகே, அவரா இருக்குமா? இன்னும் கிஃப்ட் கொடுக்கல, கொடுக்கல,
எனக்கு ஐடியா எல்லாமே இருக்கு, நான் எதிர்பார்க்கல.
யோசிக்கவே இயலாம இருக்குது. நாங்க கால் பண்ணாலும் அந்த கெஸ்ட் வேற இல்லைன்னு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தானு வேற இல்லை என்ன யோசனை.
இல்ல இல்ல, நீங்க தான்.
அதால இப்ப நல்லதா போயிட்டது. சரி, இவ இங்க இருந்து வேற இல்லை. சரி, பாவமா இருக்கு, தெரிஞ்சாக்கலன்றபடியா பாவமா இருக்கிறபடியா நான் சொல்லிடுறேன். ஹஸ்பண்ட் இல்ல, அண்ணாட்ட சொல்லுங்க இதுக்கு ஈக்குவலா ஒரு கிஃப்டை தர சொல்லி. சரி, இன்றைக்கு இது ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்கு.
இது வந்திருக்கா? டிபி.
டிவி யாரு?
டிபி சிஸ்டர்.
சிஸ்டர் இல்ல.
ஆஷா.
ஆஷா யாரு?
மச்சான்.
மச்சான் இல்ல. ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்தா கூட சொல்றீங்க போல இருக்கு. ஆனா இது உங்களுக்கு இந்த பியூட்டி பார்லர் சம்பந்தமா தெரிஞ்சவங்களா இருக்கலாம்.
நிரசனா இந்தியாவிலேருந்து, நிரசனா இந்தியாவிலேருந்து மேபி.
இந்தியாவில இருந்து அனி.
அனி நோ. அனியன்னு சொல்லி யாரு சொல்றீங்க?
என் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் இல்ல.
வேற யாரு?
ஃபாரின்ல வேற யாரு? சரி, இன்னொரு கிஃப்ட கொடுத்துருவோம். சரி, உங்களுக்காக அழகா ஒரு சாரி ஒன்று எடுத்து கொடுத்து விட்டுருக்குறாங்க. தன்னுடைய சின்ன கிஃப்ட் ஆமன்னு சொல்லி. இது ஷாப்புக்காக கொடுத்துருக்குறாங்க, இது உங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க தன்னுடைய சின்ன கிஃப்ட் ஆமன்னு சொல்லி. யார் இப்படி எல்லாம் செய்வாங்க?
எந்த நாடு?
எந்த நாடு? எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷனா தான் இருக்குது. பாப்போம் பாருங்க. எந்த நாடுன்னு சொன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிட்டு அவரு வேலை
இல்ல இல்ல.
இல்ல. சொல்லுவா அப்ப எந்த நாடுன்னு சொல்லி. இது வந்து யூகேல இருந்து வந்திருக்கு. யாரப்பா இது யூகேல இருந்து?
எங்க ஸ்டூடெண்ட்ஸ்
ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருக்கு?
விபு.
விபு. ஏன் அந்த ஒரு பேரு? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க உங்களுக்கு.
இருக்கிறான். அவன் என்னோட நடுவரும் கண்டக்டர்.
எங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிக்கிறாங்க போல இருக்கு நிறைய பேர். வாய்ப்பு இல்லையா? வாய்ப்பில்லை ராஜா.
இல்ல, உண்மையில யூகேல இருக்கிறான். எனக்கு சடனா ஞாபகம் வருது இல்லையோ.
சரி, கணக்கு யோசிக்க தேவையில்லை. ஆனா உங்களை குழப்பித்தான் கொஞ்சம் குழப்பி விடுங்கோண்டு வர எனக்கு தமிழ்ல மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. சரி, இதுக்கு மேல நான் குழப்ப விரும்பல, தெரிஞ்சாலுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வச்சு செய்யலாம். பாவமா இருக்கு. டக்குன்னு வந்தோன்னா எதிர்பார்க்கல நீங்க. இது வந்து உங்களுடைய ஒரு ஸ்டூடெண்ட் இருந்து தான் வந்திருக்கு. யூகேல இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இருந்து.
ஐயோ ஐயோ, நான் சொல்லாம விட்டுட்டேன். பரவாயில்ல, சொல்லிருங்க.
சரி, சொல்லிடுவோம் என்ன பாவம். இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட் இருந்தண்டா என்ற உடனும் விபு என்ற ஒரு பேர் வந்தது. ஸோ விபூஷணி அவங்கள்ட்ட இருந்துதான் யூகேல இருந்து உங்களுக்காக இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
கெஸ் பண்ணினேன் நான்.
சரி, டக்குன்னு தான் நான் கேட்டேன்னா ஏன் இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஏன் டக்குன்னு அவளோட பேர் மட்டும் வருதுன்னு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஸ்டூடெண்ட் விபு இன்றைக்கும் என்ன ஒரு சின்ன ஏதாவது ஒரு மேக்கப் பண்ணினா கூட உடனே எனக்கு எடுத்து மிஸ் எப்படி என்று கதைக்கிறது என்று அதை நான் மறந்து போய் இருந்தாலும் அந்த பிள்ளை என்ன ஒரு நாள் மறக்காது, எப்பவும் எடுத்து காய்ச்சி கொண்டே இருக்கும்.
மறக்கு. சரி, அப்ப அவ வந்து என்னன்னு சொல்ற, என்னுடைய மேக்கப் அவட்ட தான் பழகினான், என்னுடைய டீச்சருன்னே சொல்லலாம்.
Thank you Vibhu.
அவவால தான் நான் இப்ப இப்படின்னு சொல்லி இருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்காக இந்த ஓப்பனிங்குக்கு தன்னை ஞாபகார்த்தமா ஏதாவது செய்யணும், இந்த இடத்துல தான் இல்லாட்டிக்கும் தன்னை இந்த இடத்துல நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும்ன்றதுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. ஹாப்பியா?
Happy, thank you Vibhu, thank you so much. எதிர்பார்க்கிறேன், உண்மைக்கும் எதிர்பார்க்கிறேன். எனக்கு சர்ப்ரைஸ். எனக்கு யாரு நமக்கு எனக்கு அனுப்ப போறாங்கன்னு யோசிச்சு Thank you so much.
சரி, அவ இந்த நாள்ல உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நம்புறேன். ஏனடா சில பேர் அப்படியே போனா அப்படியே போயிடுவாங்க.
அப்படியே போகணும்.
ஆனா இப்ப மட்டுக்கும் அந்த கனெக்ட்ல இருக்கிறாங்க. அதை விட அதை செய்ய வேணும். என்னன்னு சொல்றோம், நன்றி கடன்ன்றதை விட ஏதாவது உங்களை செஞ்சு தான் சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சதே பெரிய விஷயம். உண்மையா வாழ்த்துக்கள்.
சந்தோஷம், உண்மையிலே பெரிய சந்தோஷம்.
நான் நினைக்கிறேன் நீங்க ஸ்டூடெண்ட்ஸோட பழகுற விதம் அதாலதான் இப்பவும் அவங்க கண்டினியூஸா இருக்கிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், congratulations.
Thank you, thank you so much.
உங்களுடைய இந்த ஷாப் மட்டும் இல்லை, நான் சொல்லவே தேவையில்லை உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை பற்றி. எப்பவுமே மேல மேல நீங்க போயிட்டு இருக்கணும்னு சொல்லி எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுடைய ஃப்ரெண்டு உங்களுடைய ஸ்டூடெண்ட் விபூஷணி சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வா.
Thank you so much. Thank you so much.
Thank you. இல்லைங்க, ஃபோட்டோ எடுப்போமா?